Friends, MHC recruitment. So எல்லாருமே வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அனைவருக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு வருடத்துக்கு மேலாச்சு இந்த செலெக்ஷன் லிஸ்ட், அதாவது oa, masalchi, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாட்ச்மேன், இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு. ஸோ இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு தற்போது வந்து பார்த்திங்கன்னா தயார் நிலையில் இருக்குது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அனைத்து, அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாவட்டங்களுக்கு கூடுதல் வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பட்டியல்லாம் வந்து தயாராக தான் இருக்குது. ஸோ இந்த பட்டியல் வந்து தயார், அந்த ஆன்லைன் அப்டேட்ஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக இன்னும் நாளைக்கு, அதாவது இன்றைக்கி நைட்டு நாளைக்குள்ளே இந்த MHC result ஆனது உங்களுக்கு வந்து பப்ளிஷ் ஆகிடும். ஸோ அதாவது செலெக்ஷன் பட்டியல்ன்றது பப்ளிஷ் ஆகிடும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து கட் ஆஃப் நம்ம ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோம். நீங்கள் ஒரு 80 மார்க் அப்படின்றப்ப 100% வந்து உங்கள் பெயரை வந்து நீங்கள் பார்க்கலாம். 80 மார்க் இருக்கும் அப்படின்றப்ப 100% இந்த பட்டியலில் பார்க்கலாம். ஸோ 70 அப்படின்றப்ப வந்து ஒரு நீங்கள் வந்து பாதிக்கு பாதி, அதாவது சில மாவட்டத்தில் வந்து வேக்கன்சி அதிகமாக இருக்கும், சில மாவட்டத்தில் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அது எம்பிசி, எஸ்சி அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி வைஸாக நீங்கள் 80 மார்க் அப்படின்றப்ப டோட்டல் ஆல் ஓவர் எல்லாருமே எதிர்பார்க்கலாம். இப்போ நீங்கள் எஸ்சி, எஸ்டி அந்த மாதிரி வகுப்பினர் அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து அந்த ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்களா, ஸோ அப்படி வந்து பார்த்திங்கன்னா 70, 75, ஸோ அந்த பேசிக்கில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ 65 அப்படின்றப்ப கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்ல, வாய்ப்புகள் குறைவு, இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில மாவட்டங்களில் வேக்கன்சி கொஞ்சம் அதிகமாக கொடுக்கறதுனால வாய்ப்பு இருக்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னா அந்த மாதிரி 65 அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 69, 70, ஏன்னா எஸ்சி, எஸ்டி கேஸ்ட்டு அந்த மாதிரி மாறுபடுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அந்த வேக்கன்சி சில மாவட்டங்களுக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா, ஸோ அதனால் வந்து இந்த டைம் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டிலே ஆனதுக்கு அதுவும் ஒரு காரணமாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இப்போ கிட்டத்தட்ட இந்த இவ்வளோ நாள் ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்குன்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயமா தான் இருக்கும். ஸோ வேறு இந்த செலெக்ஷன் பட்டியல் அப்படின்றது நீங்கள் MHC recruitment, so அந்த இதில் இந்த வெப்சைட்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக அது வந்துச்சுன்னா உடனடியாக நம்ம வீடியோ பண்ணிவிடுவோம். ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.